சற்று முன் வெளியான முக்கிய பரபரப்பான தகவல்கள். சென்னை, செங்கல்பட்டு உட்பட 5 மாவட்டங்களுக்கு இன்று கனமழைக்கு வாய்ப்பு. இதை பத்தி தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கீழே இருக்கிற ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானே மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ரெகுலரா வீடியோ போடுற நோட்டிபிகேஷன் உங்க மொபைல் உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. சென்னை, செங்கல்பட்டு உட்பட 5 மாவட்டங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையான இன்று ஜனவரி 11ஆம் தேதி பலத்த மழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இதை குறித்து தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது புயல் சின்னமாக மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து காலை 5:30 மணி அளவிலிருந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களுக்கும் புதுச்சேரியில் ஓரிரு இடங்களுக்கும் பலத்த மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து தமிழகத்தில் ஒரு சில இடங்களுக்கும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளுக்கும் நாளை ஜனவரி 12 முதல் ஜனவரி 16ஆம் தேதி வரை இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலே குறிப்பிட்டுள்ள தேதிகளில் அந்த மாவட்டங்களுக்கு உள்ள மீனவர்கள் அந்த பகுதிகளுக்கு சென்று மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் வலியுறுத்தப்படுகிறது. நன்றி, வணக்கம்.